நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கரூரில் 4 சட்டமன்ற தொகுதியிலும் திமுக அதிக வாக்குகள் பெற வேண்டும். செந்தில் பாலாஜி. கரூர் திமுக கட்சி அலுவலகமான அறிவாலயத்தில் இன்று மாலை திமுக கட்சி நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாணிக்கம், இளங்கோ, சிவகாம சுந்தரி மற்றும் மாவட்ட அளவிலான கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய செந்தில் பாலாஜி, வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளிலும் திமுக முன்பை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கடுமையாக பாடுபட வேண்டும். இது தொடர்பான கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருவராக தங்கள் கருத்துக்களை இந்த கூட்டத்தில் பதிவு செய்யலாம் என அழைப்பு விடுத்தார் கட்சியினருக்கு. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொருவரும் தங்கள் கருத்துக்களை கூட்டத்தில் பதிவு செய்தனர். News 21 Tamil Nadu செய்திகளுக்காக சதீஷ்.